சைட் அடிக்குதுன்னு Bigg Boss, you know basically I'm a doctor.
கேவலமா இல்லையா உங்களுக்கு?
டாக்டர்ன்ற பேரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்கள்ட்ட காசு வாங்கி அந்த காசில்
அது ஒரு சேவையா இந்த ப்ரொமோவில் சொல்லியிருக்கீங்க.
செலவு பண்ணுவேன் பிக் பாஸ். எனக்கு நான் செலவு பண்ணுவேன்.
உங்கள் வயசு தெரிஞ்சுக்கலாமா?
ஐயோ பிக் பாஸ்
நீங்க வெளியில எப்படி வேணாலும் இருந்துங்க, டென்ஷன் பண்ணாதீங்க, தயவு செய்து கதைக்காதீங்க.
டி சைலண்ட்.
அப்போ ஏன் லக்ஷனா நீங்கள் குணத்துக்குள்ள மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
காலை எட்டு முப்பது.
ஓ, எல்லாமே அழகா இருக்குன்னு. ஓ, இதுதான் பிக் பாஸோட கேமராவா? ஐ, எங்க கொண்டு இருக்கு? நான் அழகா இருக்கேன் நான் பாப்போமா? என்ன கேமரா என்ன சைட் அடிக்குதுன்னு. Bigg Boss, Bigg Boss, hi Bigg, ஐயோ BIGG BOSS, நான் நல்லா இருக்கேன் BIGG BOSS.
Hi Lakshana, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
உங்கள் வாய்ஸ் நேரில் ரொம்ப க்யூட்டாக இருக்கு.
நன்றி. BIGG BOSS வீடு எப்படி இருக்கு உங்களுக்கு?
BIGG BOSS வீடு ரொம்ப அழகாக இருக்குது.
கூட இருக்கவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க?
அவங்கெல்லாம் இப்போ தான் BIGG BOSS ஒவ்வொன்று ஒவ்வொன்றா வந்திருக்காங்க. ஆனால் நான் இன்னும் பேசவே இல்லை அவங்கக்கிட்டெல்லாம். ஆனால் நான் பேசிட்டு உங்களுக்கு சொல்லவா?
நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
நான் BIGG BOSS என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வெளியில் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் நான் அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் அவங்க எல்லாருமே என்னை நம்பி தான் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. ஸோ அவங்கள எல்லாருக்குமே நான் சொரி கேட்குறேன். ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதெல்லாமே நான் BIGG BOSS முடித்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு நான் போடுவேன். ஸோ என்னோடய ஃபேன்ஸ் எல்லாரையுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பட் எல்லாருக்குமே லவ் you.
Okay Lakshana, நீங்கள் ஓவர் கிரிஞ்சாக இருக்குன்னு யாரும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா?
இல்லை BIGG BOSS, நிறைய பேர் அதை சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் என்னோடய ரியாலிட்டியே அதுதான் BIGG BOSS. அ அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். நான் அப்படி இல்லைன்னு காட்டிக்கொள்றதுக்கு தான் BIGG BOSS இங்கே வந்தேன் நான்.
ஓகே, போக போக பார்க்கலாம். உங்கள் கூட இருக்கிற போட்டியாளர்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்காங்களா?
ஓகே, அவங்கக்கிட்ட எனிதான் எனிதான் BIGG BOSS நான் பேசணும். பேசிட்டு உங்களுக்கு சொல்லவா? நான் இப்போ தான் வந்தே இறங்கினேன்.
உங்கள் டீமில் உங்களுக்கு பிடிக்காத ஆள் யாருன்னு சொல்ல முடியுமா?
BIGG BOSS எனக்கு ரொம்ப எல்லாரையுமே நான் லைக் தான் பண்ணுறேன். இருந்தாலும் அந்த வந்தப்போ ஒரு நல்ல ஃபேராக மைத்திலி என்ன நினைக்கிறேன் அவங்களோட பேர். ஆனால் அவங்க வந்து என்ன எப்போ பார்த்தாலும் உருண்டுட்டே பார்க்குறாங்களா, அதனால் அவங்க வந்து ஏதாச்சும் தெரியலை BIGG BOSS. அவங்க வந்து எப்படின்றது எனக்கு தெரியலை. ஆனால் அவங்க எப்போ பார்த்தாலும் சிறு சிறுன்னுட்டே இருக்காங்க எல்லாருக்கு, என்கிட்ட மட்டும் இல்லை, நார்மலாக எல்லார்கிட்டையுமே சிறு சிறுன்னுட்டே இருக்காங்க. ஆனால்
ஓகே லக்ஷனா, உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
சொல்லுங்கள் BIGG BOSS.
உங்கள் வயசு தெரிஞ்சுக்கலாமா?
ஐயோ BIGG BOSS, நீங்கள் சொல்லுங்களேன் பாப்போம்.
இல்லை, நீங்கள் தான் சொல்லணும்.
BIGG BOSS எனக்கு ஜஸ்ட் டுவெண்ட்டி செவன்.
அப்போ ஏன் லக்ஷனா நீங்கள் குழந்தை பிள்ளை மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
BIGG BOSS நீங்களும் அதை கேட்காதீங்க BIGG BOSS. நான் தான் சொல்கிறேனே, அது என்னோட நான் சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் BIGG BOSS. ஸோ அந்த அந்த ஃப்ரேம்லேயே நிறைய பேர் என்னை பார்த்துட்டாங்களா, அது வந்து இல்லை அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் BIGG BOSS நான் இங்கே வந்தேன்.
சரி, உங்கள் திறமையெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்க முடியுமா?
அவளுக்கு அதுதான் சொல்லுவேன் திறமை சார் BIGG BOSS. நான் வந்து நான் நல்லா பாடுவேன் BIGG BOSS.
எங்கள் பாத்ரூம்லையா?
பாத்ரூம் சிங்கர் இல்லை BIGG BOSS, பட் பாடுறது எனக்கு பிடிக்கும் BIGG BOSS. நான் பாடுவேன் BIGG BOSS. நீங்கள் நீங்கள் என்ன டாஸ்க் கொடுத்தாலும் நான் செய்வேன் BIGG BOSS. என்கிட்ட டேலண்ட் இருக்குது. ஆனால் என்கிட்ட டேலண்ட் இருக்கிறனபடியாக தானே BIGG BOSS நீங்களே என்ன செலக்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அது எங்கள் தப்பு தான். ஆனால் நீங்கள் இந்த சமூகத்துக்கு என்னென்ன உதவியெல்லாம் செஞ்சுருக்கீங்க?
BIGG BOSS நீங்கள் பார்க்கும்போது தான் BIGG BOSS நான் அப்படி இருக்கேன். இது எல்லாமே இப்போ இந்த ட்ரெஸ் இருக்குல்ல, அது வந்து அவங்க ட்ரெஸ் டிசைனர் கொடுத்தாங்களா, இந்த ஜுவல்ஸ் எல்லாமே என்னோடய ஃப்ரெண்ட் தான் கொடுத்தா. நானே கடன் தான் வாங்கி போட்டுட்டு வந்தேன் நான். ஆனால் நான் வந்து பிக் பாஸில் டைட்டில் வின்னர் ஆகி அதில் எனக்கு கொஞ்சம் காசு கொடுப்பீங்க தானே, அந்த காசில் நான் நான் இல்லாதவங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்றேன் BIGG BOSS. ஆனால் இது வரைக்கும் பெருசாக ஒன்றும் செஞ்சதில்லை.
ஆனால் உங்கள் ப்ரொமோவில் நீங்கள் எல்லாருக்கும் உதவி செய்கிற மாதிரி போட்டிருக்கீங்களே, அது எப்படி?
அது BIGG BOSS இப்போ நோன் நார்மலாகவே என்னோடய ஃபேன்ஸ் பேஜ் வந்து என்னோடய க்யூட்னஸ், என்னோட என்னோட ஒரு பாதியை மட்டும்தான் அவங்க வந்து லைக் பண்ணியிருக்காங்க. பட் நான் இப்படி செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் தான் எனக்கு எனக்கு நான் லக் இப்படி அவங்க இப்படி கிடையாது அப்படின்னு ஒரு ஃப்ரேம் வருமென்றதுக்காக நான் சொன்னேன். பொய் தான் சொன்னேன் நான். ஆனால் நான் அதை நிறைவேற்றுவேன்.
உங்களை செலக்ட் பண்ணதில் எங்களை தான் எல்லாரும் திட்டுறாங்க வெளியில், அது உங்களுக்கு தெரியுமா?
உங்களை திட்டுறாங்களா BIGG BOSS?
ஏன் வேறு ஆட்களே கிடைக்கலையா, இவங்களை மட்டும்தான் தேடி தேடி எடுத்திருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க.
BIGG BOSS நான் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருப்பேன்.
இல்லை, புரியல.
நான் ஒரு என்டர்டைனராக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன் BIGG BOSS. ஆனால் உங்களை பேசினவங்க எல்லாருக்கிட்டேயும் நீங்கள் சொல்லுங்கள், நான் ரொம்ப நல்லா கேம் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி.
சரி, அதை பார்க்கலாம்.
Okay BIGG BOSS.
நீங்கள் ஆரம்பத்தில் வெளியில் மக்கள்கிட்ட கேள்வி கேட்டு பிரபலமானீங்கன்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் கேள்விகளெல்லாம் இடக்கு முடக்கா கேட்டு தப்பான கேள்விகள் கேட்டு நீங்கள் பெரிய ஆளாக வந்தேன்னு சொல்கிறாங்களே, உண்மையா?
ஆமாம் BIGG BOSS, நான் ஸ்டார்ட்டில் அப்படியெல்லாம் இல்லை BIGG BOSS. நான் வந்து ஸ்டார்ட்டில் வீடியோஸில் அப்படி இன்டர்வியூஸ்லலாம் கேட்கும்போது அது வந்து நூறு வியூவர்ஸ் கூட தாண்டாது. ஆனால் நான் அப்படி கேள்வி கேட்க போய்தான் அது வந்து நூ ஒரு நூறு நூறு மில்லியன் ஒன் மில்லியன் கூட அதுக்கப்புறம் தான் ஆச்சு BIGG BOSS. நீங்கள் சொல்லுங்கள், நான் செஞ்சது தப்பா BIGG BOSS?
ஆனால் நீங்கள் அது ஒரு சேவையாக இந்த ப்ரொமோவில் சொல்லியிருக்கீங்க. கேவலமா இல்லையா உங்களுக்கு?
கேவலமாக இருந்தால் தட்டி துடைச்சிட்டு விட்டுட்டு இருக்கணும் BIGG BOSS. நாலு பேர் நம்மளை பற்றி நாலு விதமாக பேசுவாங்க, அதனால் அதெல்லாம் பார்த்தா வாழ முடியாது BIGG BOSS. நான் வந்தது என்னோட இந்த க்யூட்னஸ் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து இல்லை, நான் வந்து இப்படித்தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் BIGG BOSS நான் இங்கே வந்தேன் நான். அதனால் நீங்களே அனுப்பினாலும் இந்த இடத்த விட்டுட்டு நான் போகிற மாதிரி இல்லை BIGG BOSS.
பரவாயில்ல, உஷாராக தான் இருக்கீங்க. BIGG BOSS முடிய அடுத்து என்ன பிளான் உங்களுக்கு?
BIGG BOSS சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா வந்து என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சார். அவர் படிக்க வச்சார், ஆனால் எனக்கு படிப்பு ஏறவே இல்லை. அதுக்கப்புறம் மாடலிங் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
போதும் போதும், உங்கள் கஷ்டத்தை கேட்குற அளவில் நாங்கள் இல்லை, நீங்கள் போகலாம்.
Okay Bigg Boss.
மதியம் பனிரெண்டு நாற்பத்தைந்து.
வணக்கம் மைதிலி,
வணக்கம் BIGG BOSS.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
You know I am நடிப்பு அரக்கன் BIGG BOSS. ஸோ மக்களுக்கு என்னோட நடிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி ஷாப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை புரியல.
நீங்கள் என்னோட வீடியோஸ்லாம் பார்த்தது இல்லையா Bigg Boss?
இல்லை நான் பார்க்கல.
Oh my god, time free time இருந்தால் போய் பாருங்கள் BIGG BOSS. நடிக்கிறது எப்படின்னு என்கிட்ட வந்து கற்றுக்கலாம், நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம் நிறைய விஷயம்.
அப்படியா?
யா,
எப்படி இந்த டேலண்ட் உங்களுக்கு வந்துச்சு?
இது சான்ஸா BIGG BOSS?
Talent
talent சின்ன வயசுலேருந்து ஸ்கூலில் கல்ச்சுரல்ஸ்லலாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணி, ஸோ அது அப்படியே உடம்புலேயே ரத்தத்தில் ஊறிட்டு Bigg Boss.
ஓகே, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. இதை விட வேறு என்ன டேலண்ட் இருக்கு உங்களுக்கு?
Because you know basically I'm a doctor.
இல்லை புரியல. வைத்தியம் பார்ப்பீங்களா?
No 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 டாக்டர்ன்ற பேரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்கள்ட்ட காசு வாங்கி அந்த காசில்
என்ன பண்ணுவீங்க இங்கே? மக்களுக்கு உதவி செய்வீங்களா?
செலவு பண்ணுவேன் Bigg Boss. No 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 செலவு பண்ணுவேன் BIGG BOSS. எனக்கு நான் செலவு பண்ணிப்பேன் பாஸ். ரீசெண்டாக கூட ஐநா சபையில் போயிட்டு மக்களுக்காக நான் கதைச்சிருந்தேன். நான்
ஓ கிரேட், பரவாயில்லையே, நல்ல விஷயம். என்ன கேட்டீங்க ஐநாவில்?
அதான் பிக் பாஸ், எனக்கு என்னோட லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லி ஃபுட்டு கேட்டிருந்தேன். அண்ட் ட்ராவலுக்கான எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சு நிறைய, அதெல்லாம் கேட்டிருந்தேன். அண்ட் ஆல்சோ தூங்குறதுக்கு பெட்ஷீட் இல்லை, சாப்பிட்றதுக்கு ஃபுட்டு இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கேட்டிருந்தேன் பிக் பாஸ்.
ஆன்டிமாரோட நம்பர் கேட்கலையா?
Anti mad, I'm not like that person, okay? You know, நான் ஜஸ்ட் எயிட்டீன் ப்ளஸ் அவங்கள மட்டும்தான் பார்ப்பேன். Not only thirty five plus.
சரி, இங்கே எதுக்காக வந்திருக்கீங்க?
ஷோ அப் பண்ணுறதுக்கு பிக் பாஸ், என்னோட டேலண்ட் இப்போ வந்து குறுகிய தொகைக்கு தான் தெரியுது. நான் வந்து ஒரு நடிப்பு அரக்கனுண்டு வேர்ல்டு வைடில் நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும் என்ன, ஸோ அதனால் வந்திருக்கு
இதை விட வேறு என்ன டேலண்ட் இருக்கு உங்களுக்கு?
Bigg Boss. Basically I'm actor. நான் வந்து ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுவேன். And also dance, singing, you know.
டான்சிங்கா? எங்கள் பண்ணி காட்டுங்க பார்ப்போம்.
Yeah, என்ன பாட்டு பிக் பாஸ்?
உங்கள் விருப்பம்.
ஏன் விருப்பமா? Monica like a Monica, beautiful Monica.
போதும் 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 போதும். செட்டெல்லாம் புதுசாக போட்டிருக்கோம், வேணாம், உடச்சிடாதீங்க.
What you mean Bigg Boss?
நீங்கள் உண்மையிலேயே டாக்டர் தானா?
யா, இவ்வளோ பேருக்கு நான் வைத்தியம் பார்த்துருக்கேன். நீங்கள் என்ன சோஷியல் மீடியா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியுமே Bigg Boss.
வேறு ஏதாவது செஞ்சு காட்ட முடியுமா?
If you don't mind, can I act?
ஏதோ ஒன்று செஞ்சு காட்டுங்க.
Okay. அந்த அஞ்சு கொலையில்
வேணாம் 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 வேணாம், அதெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி பார்த்து கலைச்சிட்டோம்.
ஏன் பிக் பாஸ் என்னோட திறமையை நீங்கள் இப்படி அடக்குறீங்க?
ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? உங்கள் உங்கள் திறமையால் உண்மையாகவே திறமுள்ள பல பேர் பாதிக்கப்படுறாங்க.
என்ன இல்லை பிள்ளைங்களை நீங்கள் கதைக்கிறது?
வெக்கமா இல்லையா உங்களுக்கு?
பிக் பாஸ், உங்களுக்கு இதுதான் லிமிட். நீங்கள் ஃபஸ்ட்டு ஓ லெவல் படிச்சிருக்கீங்களா சொல்லுங்கள்? கல்ச்சரல்ஸில் போய் ஒரு மேடை ஏறி ஆடி இருக்கீங்களா? ஆ, என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? வெளியே எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி நான். என்னை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு லைனில் நிற்கிறாங்க யூடியூபர்ஸ் எல்லாம். இப்போ கூட ரெண்டு யூடியூபர் வந்தாங்க, உள்ளே அலோவ் பண்ணலன்றதுக்காக விட்டுட்டு வந்திருக்கேன். என்ன தெரியும் உங்களுக்கு? நடிப்பு அரக்கன் நான். நீங்களும் என் கால் தூசிக்கு வருவீங்களா? ஆ சொல்லுங்களேன், படிச்சிருக்கீங்களா? முதலாவது என்னை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு?
மைதிலி, அமைதியாக பேசுங்க.
ஏ நானும் பொறுமையா இருக்கிறேன் பிக் பாஸ்.
நீங்கள்
எனக்குள்ள இருக்க மிருகத்தை தட்டி எடுப்பாதீங்க நீங்க, விளங்குதா?
வேணாம், பார்க்க முடியாது எங்களால். இப்போ நீங்கள் போகலாம், மீண்டும் கூப்பிடுறோம்.
இரவு ஒன்பது ஐம்பது.
அம்மா நீங்கள் யார்?
என்ன தெரியாதா உங்களுக்கு?
தெரியாதே.
நடிப்பு அரக்கன் தெரியாதா? எல்லாத்தையும் கேட்டு வெளியில பார்த்துருக்கீங்களா? எனக்காக எத்தனை பேர் தீ குளிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. நீங்க என்ன தெரியாம நீங்க என்ன இங்க வாழ்றீங்களா?
இல்லை ரெண்டு இப்போ தான் நான் நேர்லயே பார்க்குறேன்.
ஓ my goodness. சரி, நீங்க யாரு?
சரி, என்ன செய்கிறீங்க வெளியில்?
வெளியில acting, I am a doctor, you know, doctor.
ஓ, அப்போ அப்போ இங்கே வருத்தம்னா நீங்கள் பார்ப்பீங்க
என்னப்பா நீ என்ன தெரியாதுன்று? இல்லைம்மா இல்லைம்மா, பார்க்கலாம் பார்க்கலாமா, அதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா.
இங்கே எங்களோட கண்டஸ்டன்ட்
ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா, பார்க்கலாம் பார்க்கலாம்.
இல்லையே? நீங்கள் நான் உங்களை வேறு மாதிரி தானே கேள்விப்படுறேன்.
என்ன மாதிரி?
அந்த அன்டி மேனிட்ட காசு வாங்கி அப்புறம் அந்த டாக்டர்ன்னு சொல்லிட்டு நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பைத்தியகாரத்தனமா மக்களுக்கே வெறுக்கிற மாதிரி மக்கள் முன்னால நடிச்சிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு.
அது என்னோட profession, it's my work.
okay okay.
Okay, அது ஓகே. நீங்கள் யார் ஃபஸ்ட்டு?
என்னெல்லாம் உங்களை மாதிரி அங்கிள் மாதிரி இருக்கலாம் தெரியாது. யூத் யூத் யூத்துக்கு தான் தெரியும்.
யூத்.
ம்.
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இல்லை விளங்கலை எனக்கு.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு எத்தனை வயசு என்ன, என்னோட பர்சனாலிட்டியை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
எங்க இங்க வாங்க. என்ன
ஸ்டைல் என்ன, பாடி ஸ்ட்ரக்சர் என்ன?
என்னை விட உங்களுக்கு வயசு கூடன்றது தெரியுது தானே, அதனால அங்கிள் சொல்லிட்டேன்.
ஓ அங்கிள் சொல்றீங்களா?
ஓகே,
நீங்க ஆன்ட்டி, அப்ப நான் அங்கிள்னு.
நீங்க வந்து உங்களை எப்படி கூப்பிடணும்னு எனக்கு சொல்லாதீங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன எப்படி அட்ரஸ் பண்ணணும்னு நான் தான் சொல்லணும், ஓகேவா? நீங்க என்ன சில்லித்தனமா கதைச்சு கொண்டிருக்கீங்க?
இங்க பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் நான் செய்ய முடியாது. முதல்ல நீங்க யாருங்க ஃபர்ஸ்ட்?
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க என்ன தெரியாத எத்தனை பேர் இருக்கீங்க? என்ன தெரிஞ்சவங்க கோடி பேர் இருக்காங்க வெளியில.
இங்க வா, இங்க வா, இங்க வாங்க. நீங்க வெளியில எப்படி வேணாலும் இருந்துருங்க, என்கிட்ட ஒண்ணும் இந்த இதெல்லாம் செஞ்சு காட்டாதீங்க, டென்ஷன் பண்ணாதீங்க.
தயவு செய்து கதைக்காதீங்க. உங்க
நீங்க காலையில நீங்க காலையில என்ன வேலை செஞ்சீங்க? இங்க இங்க என்ன வேலை செஞ்சீங்க?
ஹலோ, இந்த கப்பு தூக்கினதுல இருந்து அந்த இது க்ளீன் பண்ணதுல இருந்து எல்லாம் நான் செஞ்சேன். நீங்க ஒய்யாரமா உட்கார்ந்து வந்து கதை சொல்றீங்களா எனக்கு?
நாங்க உயரமெல்லாம் உட்காரல, நாங்க நிறைய வேலை பண்ணோம். நீங்க தான் இங்க.
இல்ல குரூப்பிசமா? அந்த பையன் கூட தானே உட்கார்ந்து உட்கார்ந்து கதைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் யார் கூட இருக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க அரோரா கூட இல்ல.
அரோரா எவ்வளவு பெரிய செலிபிரிட்டின்னு தெரியுமா உங்களுக்கு? வெளியில நாங்க செலிபிரிட்டிஸ் ரெண்டு பேரும் அப்படிதான் கதைச்சுப்போம்.
இங்க வா- இப்ப என்னங்க இப்ப உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
என்னையும் தயவு செய்து இந்த வயசானவன் கேசானவன் எல்லாம் அட்ரஸ் பண்ணாதீங்க. கால் மீ மைதிலி, ஓகே? ஒரு செலிபிரிட்டி கிட்ட எப்படி பேசணும்னு தெரியுமா?
இங்க பாரு, எடுகேஷனை பத்தி எல்லாம் இங்க நீங்க கதைக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
என்ன படிச்சிருக்கீங்க?
எடுகேஷனை பத்தி கதைக்க வேண்டாம், எனக்கு பிடிக்கல.
எக்ஸ்கியூஸ் மீ, என்னைய பார்த்து கை நீட்டி கதைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு லக்ஷனா?
இங்க பாரு, நீயும் கை நீட்டி கேக்குற, நானும் கை நீட்டி கேக்குறேன். டென்ஷன் பண்ணாத, காலையில ஏழு மணி டென்ஷன் பண்ணாதீங்க.
நீங்க யாரோ ஒரு சாதாரண ஒரு ஆள், நீங்க ஒரு சாதாரண ஒரு ஆள், ஓகே?
Bigg Boss
நான் இவ்வளவு பெரிய செலிபிரிட்டி, என்னைய கொண்டாடுறாங்க வெளியில மக்கள். என்ன பார்த்து நீங்க எப்படி கதைக்கிறீங்க?
Bigg Boss Bigg Boss, என்னால இங்க கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியாது பிக் பாஸ்.
பிக் பாஸ் என்ன நீங்க ஆக்களை கூப்பிட்டு வச்சிருக்கீங்க?
இவ ஏய் ஏய், நீ ஆக பண்ணிட்டே இருக்க, டென்ஷன் பண்ணாத, என்ன பேசாத.
பிக் பாஸ் ஒரு பஜாரி எல்லாம் கூப்பிட்டு கொண்டு வச்சிருக்கீங்க.
நான் திருப்ப திருப்ப சொல்லிட்டேன், நான் எந்த நேரம் இப்படி இருக்க மாட்டேன்.
எக்ஸ்கியூஸ் மீ லக்ஷனா, கத்தாதீங்க லக்ஷனா, பஜாரி மாதிரி.
பிக் பாஸ் நீ பேசாதேன்னு சொல்லிட்டேன். பிக் பாஸ் நீங்க இங்க இதெல்லாம் பாக்குறீங்களா இல்லையா?
எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு உங்களுக்கு இந்த சவுண்ட் ரைஸ் பண்ணி கதைக்கிறது, கை நீட்டி கதைக்கலாம்.
ஏய் கை நீட்டி, ஏய் நான் திருப்ப திருப்ப சொல்லி, ஏய் நான் கை நீட்டுறேன்னா கால் நீட்டுறேன், என் காலு என் கை, அதை நீ சொல்லாத, ஓகே?
ஐ அம் அ டாக்டர், ஓகே? அது என்ன பத்தி நிட்டாதீங்க, because I am a doctor.
ஏய் நீ டாக் என்ன டாக்டர் நீ? என்ன டாக்டர் நீ சொல்ல? மக்களுக்கு ஏதாச்சும் சேவை செய்யறியா? இல்ல இங்க பாடுற அங்க பாடுற, இங்க இருக்க இங்க பாடுற, அங்க இருக்க அங்க பாடுற, என்ன பிரச்சனை உனக்கு இப்ப? நான் சொல்லிட்டேன், நீ என்கிட்ட பேசாத, எனக்கு உன்கிட்ட பேச விருப்பம் இல்ல.
உங்ககிட்ட எல்லாம் யாராவது பேசுவாங்களா லக்ஷனா?
பிக் பாஸ் இது என்ன சர்க்கஸ் கூடாரமா? பிக் பாஸ் நீ டாக்டரா வேணும்னா இரு, நீ என்ன வேணும்னா இரு. முதல்ல எல்லாருக்கா யாருக்காச்சும் உண்மையா இருக்கிறியா நீ சொல்லு? யாருக்காச்சும் உண்மையா இருக்கிறியா? மக்களோட உண்மையா இருக்கிறியா இல்ல யாருக்கு தான் உண்மையா இருக்கிற? அங்க இருக்க அங்க ஒரு மாதிரி கேட்கிற, இங்க இருக்க இங்க ஒரு மாதிரி இருக்க, அப்புறம் பத்தாக்குறைக்கு அங்கேயும் போய் காசு வாங்கிட்டு இருக்க. இங்க பாரு, உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். பிக் பாஸ் வீடு என்னபடியா நான் வாயை மூடிட்டு இருக்கேன், இல்லைன்னா வண்ட வண்டையா கிழிச்சு விட்டுருவேன்.
இங்கே நீ இந்த கத்து கத்துறனா வெளியில எப்படி கத்துவ?
நான் சொல்லிட்டேன், எனக்கு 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 ஏய் உன் ஏய் இங்க பாரு, உன் சத்தமே கேட்க முடியல, பேசாதேன்னு சொல்லிட்டேன் நான்.
Stop it, I say. Oh my God. லீவ்.
நீ நீ போ, நீ போ, அங்கேயாச்சும் போ, போய் துளு.
போங்க லக்ஷனா. ஒரு மாதிரி பஜாரி எல்லாம் கூட்டி ஏன்
பிக் பாஸ் நான் இப்பவே எங்க இருந்து வலிக்கிறேன். பிக் பாஸ் மூடிட்டு போடி.
ஒரு நிமிஷம் லக்ஷனா,
என்ன பிக் பாஸ்?
இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு?
பிக் பாஸ் நான் தான் நான் எல்லாமே சரியா தான் பிக் பாஸ் பண்றேன்.
சத்தமாக கதைக்காதீங்க, சத்தமாக பேசாதீங்க ப்ளீஸ்.
பிக் BigBoss, இந்த பஜாரியை ஃபர்ஸ்ட் வெளியில அனுப்புங்க.
BigBoss BigBoss, இவங்க வந்து வந்ததுல இருந்தே பைத்தியம் மாதிரி ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்காங்க Bigg Boss.
hello hello hello, நீங்கள் ரெண்டு பேருமே பைத்தியம் தான். நாங்கள் தான் தெரியாமல் உங்களை எடுத்துட்டோம். இங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்புங்க. இது உங்களுக்கான வீடு இல்லை. நீங்கள் வளம்பு போல் வெளியில் போய் மக்களை ஏமாத்துங்க.
இல்ல BigBoss BigBoss, எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும் BigBoss BigBoss. நான் சும்மாலாம் இங்க வரல BigBoss BigBoss. அது நான் ஒரு கோபத்துல சொல்லிட்டேன் BigBoss BigBoss. But நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மேடைக்கு வந்திருக்கேன் BigBoss BigBoss. என்னாலலாம் அப்படி விட்டுட்டு போக முடியாது. இவங்க போறேன்னா போகட்டும்.
BigBoss BigBoss, ஒரு எஜுகேஷன் குவாலிட்டி இல்லாத இவங்களே இங்க இருக்கும்போது I'm doctor, நான் இங்க இருக்கிறதுக்கு என்ன இதுல எனக்கிட்ட சொல்லுங்க.
BigBoss BigBoss, இவங்க எடுகேஷனை பத்தி பேச வேணாம்னு சொல்லுங்க BigBoss BigBoss.
ஒரு நிமிஷம் சத்தப்படாதீங்க. யாருமே இங்கே யதார்த்தமாக இல்லை. நீங்கள் பறந்துட்டுருக்கீங்க, கற்பனையில் வாழ்கிறீங்க, நிஜத்தை மறந்து வாழ்கிறீங்க. இது தப்பான ஒரு முடிவுக்கு தான் உங்களை கொண்டு போய் விடும். இந்த புகழ் கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். இதை நம்பி நீங்கள் ஏமாறாதீங்க. தயவுசெய்து மனுஷரா ஒழுங்கா வாழ பழகுங்க. இப்போ நீங்கள் இந்த வீட்டிலிருந்து போகலாம். நன்றி. இன்றைய நாள் வெளியில் எப்படி மக்களை ஏமாற்றினாங்களோ அதே போல் BigBoss BigBoss வீட்டுக்குள்ளேயும் எல்லாரையும் ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சண்டை, துரோகம், சந்தேகம், இப்படியான விஷயங்களோட இன்றைய நாள் முடிவடைஞ்சிச்சு. நாளைக்கு இவங்க வரமாட்டாங்க. ஏன்னா இவங்க மக்களுக்கானவங்க இல்லை, வெறும் ஏமாத்து பேர் வழின்னு BigBoss BigBoss வீட்டிலேயே தெரிஞ்சிடுச்சு. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.
நான் அழகா இருக்கேன் நான் பாப்போமா?
ஹாய் லக்ஷதா, எப்படி இருக்கீங்க?
ஐயோ BigBoss BigBoss,
அப்ப என்னன்னா
உங்கள் டீமில் உங்களுக்கு பிடிக்காத ஆள் யாருன்னு சொல்ல முடியுமா?
BigBoss BigBoss அந்த மைதிலி.
என்ன சொல்ல
BigBoss BigBoss, நானே ஒரு பிச்சைக்காரி. அதுக்கப்புறம்
இறைவா எனக்கு வந்த சோதனை.
போய் திரும்பி வா, போயிட்டு திரும்பி வா.
ஆனால் உங்கள் ப்ரொமோவில் நீங்கள் எல்லாருக்கும் உதவி செய்கிற மாதிரி போட்டிருக்கீங்களே, அது எப்படி?
அது உங்கள் ப்ரொடியூசர் அப்படி சொல்ல சொன்னார்.
அதான் விழுப்பம் கிடங்க.
சார் இங்க சார்
நீ என்ன செய்யற? நீ ஒன்று வந்து என்ன கேட்கக்கூடாது.
இல்ல இல்ல.
பாடுறது எனக்கு பிடிக்கும் BigBoss BigBoss. நான் பாடுவேன், ஓடுவேன்.
இல்லை இப்போ ஏதோ பண்ணீங்களே, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க மக்களுக்கு?
சொல்லுங்க, என்ன சொல்றது என்னன்னா?